உலக தமிழ் உறவுகளுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நான் உங்கள் மூவேந்திர பாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் அறத்துப்பாலில் 36வது அதிகாரமாக உள்ள மெய் உணர்தல் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 360வது திருக்குறளுக்கு செல்லப் போகின்றோம். மெய் உணர்தல் என்பதற்கு உண்மையை அறிதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது 360வது திருக்குறளுக்கு செல்வோம். காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெடக்கெடும் நோய். காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெடக்கெடும் நோய். இக்குறளுக்கான பொருளினை இப்போது காண்போம். விருப்பு வெறுப்பு அறியாமை இவை மூன்றும் நம் உள்ளத்தில் இல்லாமல் போனால் அவற்றினால் வரும் பிறவி துன்பமும் நமக்கு வந்து சேராது என்பது இக்குறட்பாவின் பொருளாகும். மீண்டும் பொருள்: விருப்பு வெறுப்பு அறியாமை இவை மூன்றும் நம் உள்ளத்தில் இல்லாமல் போனால் இவற்றினால் வரும் பிறவி துன்பமும் நம்மை வந்து சேராது என்பது இக்குறட்பாவின் பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றுவோம், வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. வணக்கம்.